சுவாமி சரணம். சபரிமலைக்கு போகிறதுக்கு தயாரா இருக்கிற, இல்ல மாலை அணிய போற, இல்ல மாலை அணிஞ்சு விரதம் இருக்கிற ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, வருகிற நவம்பர் 1ஆம் தேதி ஆன்லைன் பதிவு வந்து தொடங்க இருக்கு. போன வருஷமே வந்து பாத்தீங்கன்னா 3 மாசத்துக்கும் சேர்த்து வந்து பதிவு வந்து கொடுத்துட்டாங்க, ஆன்லைன் முன்பதிவு பண்ற மாதிரி. அதே நடைமுறை தான் இந்த வருஷமும் இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதனால நவம்பர் 1ஆம் தேதி ஆனது உங்களுக்கு நவம்பர் மாசம் பயணிக்க போறவங்க, டிசம்பர் மாசம் பயணிக்க போறவங்க, அப்புறம் ஜனவரில பயணிக்க போறவங்க, அதாவது மண்டல காலம் மகர விளக்கு காலங்கள்ல போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணணும்னு இருக்கிறவங்க இந்த ஆன்லைன் முன்பதிவை பண்ணி வச்சுக்கிறது கட்டாயம். ஆன்லைன் மூலியமா 70,000 பேருக்கு வந்து அனுமதி, ஸ்பாட் புக்கிங் மூலியமா 20,000 பேருக்கு அனுமதி அப்படின்னு சொல்லி ஆக மொத்தம் 90,000 பேருக்கு ஒரு நாளைக்கு அனுமதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்லைன் முன்பதிவு இருக்கு இல்லையா, இந்த முன்பதிவு பண்ற எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுக்குறாங்க. அந்த இன்சூரன்ஸ் எப்படி நமக்கு பயன் தருது, இந்த இன்சூரன்ஸ்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, இதுக்கு நாம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத திருவிதாங்கூர் தேவசம் போர்டுனுடைய இன்சூரன்ஸ் ஹெல்ப் டெஸ்க் அதிகாரி திரு விமல்தாஸ் ஐயா நிறைய தகவல்களை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்க தொடர்ந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
சுவாமியே
சரணமையப்பா.